ஐபிஎல் முடிஞ்ச கையோட T twenty உலகக்கோப்பையும் தொடங்க இருக்கு. ஒவ்வொரு அணிகளும் பலம் பொருந்திய அணிகளாக வந்து இந்த T twenty உலகக்கோப்பைக்கு உள்ள வர போறாங்க. ஸோ ஓவராலாக எத்தனை டீம் வந்து இருக்கு, இந்தியாவுக்கு யாரோடலாம் மேட்ச் இருக்கு அப்படின்றத பற்றி விரிவாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த முறை T twenty உலகக்கோப்பையில் வந்து இருபது நாடுகள் வந்து பங்கேற்கிறாங்க. இந்த T twenty உலகக்கோப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் போன்ற இரு நாடுகள் வந்து எடுத்து நடத்துகிறாங்க. கிரிக்கெட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் இந்த முறை கிரிக்கெட்டை வந்து அமெரிக்கா எடுத்து நடத்துறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ரீசன் வந்து சொல்லலாம். முதலாவதாக வந்து தன்னோட கிரிக்கெட் மாதிரியான ஒரு விளையாட்டை இன்னொரு நாடுகளுக்கு கொண்டு செல்றது அப்படின்னு நோக்கில் வந்து அமெரிக்கா வந்து இந்த முறை கிரிக்கெட்டை வந்து நாங்கள் எடுத்து நடத்துறோம் அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கான அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம் ரெண்டாவதாக பார்க்கப்படுது அப்படின்றது கிரிக்கெட் அப்படின்றது என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி அதுல பெரிய பிஸ்னஸ் வந்து இருக்கு. ஸோ கிரிக்கெட் அப்படின்ற அந்த பிஸ்னஸை வந்து வேர்ல்டு வைட் கொண்டு போகணும் அப்படின்னா அதற்கு அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசு கண்ட்ரி வந்து தேவைப்படுது. ஸோ அதனால வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போறாங்க. மூன்றாவதா வந்து ஒலிம்பிக்ல வந்து கிரிக்கெட்டை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை அப்படின்றது ஒரு நீண்ட காலமா போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டுதான் அமெரிக்கால T twenty உலகக்கோப்பையை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓவராலா இருபது டீம் வந்து இருக்காங்க இல்லையா, அந்த இருபது டீமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு பிரிவுகளா வந்து பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு பிரிவுகளும் அஞ்சு அணிகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதலாவதா வந்து குரூப் ஏல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா Canada, India, Ireland, Pakistan, America போன்ற ஐந்து நாடுகள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. குரூப் பியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா Australia, England, Namibia, Oman, Scotland போன்ற அஞ்சு நாடுகளும், குரூப் சியை பொறுத்த வரைக்கும் Afghanistan, New Zealand, Papua New Guinea, Uganda, West Indies போன்ற அணிகளும், குரூப் டியை பொறுத்த வரைக்கும் Bangladesh, South Africa, Sri Lanka, Nepal, Netherlands போன்ற அணிகள் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நான்கு பிரிவுகள்லையும் முதல் இரண்டு இடம் பிடிக்கக்கூடிய அணிகள் அப்படின்னு பார்த்தா ஓவராலா எட்டு அணிகள் இருக்கும் இல்லையா, அந்த எட்டு அணிகளும் வந்து சூப்பர் எயிட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூப்பர் எயிட்டை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இரண்டு பிரிவுகளா பிரிக்கிறாங்க. நான்கு நான்கு டீமா வந்து பிரிக்கிறாங்க. இதுல முதல் இரண்டு இடம் பிடிக்கக்கூடிய அணிகள் வந்து செமிஃபைனல் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஓவராலா எப்படி நடக்கும், என்னென்ன பிரிவுகள் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ இந்தியாவுக்கு எப்ப ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படின்னா ஜூன் அஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் அயர்லாந்தோட நடக்குது. நியூயார்க் அந்த கிரவுண்ட்ல வந்து நடக்குது. இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு அது தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூன் ஒன்பதாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து நடக்க போகுது. அடுத்து ஜூன் பன்னெண்டு வந்து இந்தியா விசஸ் அமெரிக்கா அப்படின்ற இரண்டு நாடுகள் மோதுறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த அணி கிரிக்கெட்ல அந்த அளவுக்கு அனுபவம் இல்லாத ஒரு அணியாக இருந்தாலும் கூட நிறைய திறமையான வீரர்கள் எங்க பக்கமும் இருக்கிறாங்க. உலகில தலை சிறந்த கோச்சஸை வச்சு நாங்களும் எங்க வீரர்களை ட்ரெயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அமெரிக்கா இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறனால எளிதா வந்து எந்த மேட்சையும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஒவ்வொரு மேட்சும் ரொம்ப சீரியஸா எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் பதினஞ்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா விசஸ் கனடா மேட்ச் வந்து நடக்க இருக்கு. பதினேழு வருடங்கள் பிறகு இந்த வருடமாச்சு இந்திய அணி வந்து கோப்பையை வெல்லுமா? ரோஹித் சர்மா தலைமையிலான இளம் வீரர்கள் நிறைய பேர் வந்து இந்த டீம்ல வந்து இருக்காங்க. தோனி செஞ்ச சாதனையை ரோஹித் படைப்பாரா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்போட இந்திய டீம் வந்து அமெரிக்கா கிளம்பி போயிருக்காங்க. ரோஹித் சர்மா தலைமையிலான அணி வந்து இந்த முறையாச்சு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை அடிப்பாங்களா அப்படின்னு பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்தியாவோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்க போகுது, யார் யாரெல்லாம் இறங்க போறாங்க அப்படின்றத பத்தி உங்களோட ப்ரெடிக்ஷனை சொல்லுங்க.